இந்த பகுதியில் ஒரு பயிற்சியின் மூலமாக ஓய்வாக இருப்பதை கற்றுக்கொள்வதற்கு உதவுவதற்காக உங்களை அழைத்துச் செல்லப் போகிறேன். உங்களை மெல்ல தளர்த்திக் கொள்வதற்கு ஏதுவாக இரவில் படுக்கைக்குச் செல்லும் முன் செய்யும் அன்றாட வழக்குகளுள் ஒன்றாக இதனை பயன்படுத்தலாம். தசைகளை இறுக்கி வைப்பதற்கும் தளர்த்தி வைப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ள உங்களுக்கு இந்த பயிற்சி உதவும். தசைகள் இறுக்கமாய் இருத்தலை கண்டு கொள்ள ஆரம்பித்தவுடன் எதிர்ச்செயலாக அவற்றை தளர்த்துவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நாள் முழுவதும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு உபகரணமாக இது இருக்கும். மற்ற எந்த திறனையும் போலவே இந்த பயிற்சியையும் எவ்வளவு அதிக முறைகள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு இளைப்பாறும் கலையை இலகுவாய் கற்றுக்கொள்வீர்கள். உங்களால் முடிந்தால் அடுத்த 2 கிழமைகளுக்கு தினசரி ஒருமுறை செய்து பழகி பாருங்கள். ஒவ்வொரு தசை தொகுதியையும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இறுக்கி பிடித்து சில வினாடிகள் அப்படியே இருக்குமாறு கேட்டுக்கொள்வதன் மூலம் இந்த பயிற்சி உங்களை உங்கள் உடலின் வெவ்வேறு பகுதிகளில் கவனம் செலுத்தச் செய்யும். இதன் பிறகு நீங்கள் உங்கள் தசைகளை தளர்த்தி உங்களின் இறுக்கத்தை போகச் செய்து அதன் மூலம் உங்கள் தசைகளை தளர்த்துவது எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர்வீர்கள். தொடக்கமாக உங்களுக்கு எவரும் தொந்தரவு செய்ய முடியாத வசதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுங்கள். அசௌகரியமாக உடைகளையும் காலணிகளையும் கழற்றுங்கள். கைகளை பக்கவாட்டில் வைத்து கால்களை குறுக்காக வைக்காமல் நேராக படுத்துக் கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் இளைப்பாறும் பொழுது உங்கள் மொத்த உடம்பையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய இருக்கை ஒன்றில் அமர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதிக சூடாகவோ குளிராகவோ இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் சாப்பிட்ட உடனேயே அல்லது வயிறு பசியாய் இருக்கும் பொழுதோ பயிற்சி செய்யாதீர்கள். இப்பொழுது கண்களை மூடிக்கொண்டு தரப்பட்டுள்ள செய்முறைகளை செய்து பாருங்கள். பயிற்சியை செய்யும் பொழுதே உங்களின் தசைகளுக்கு என்ன நடக்கிறது என்பதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எந்த அளவு தளர்த்திக் கொள்கிறீர்கள் என்பது பற்றியோ அல்லது நீங்கள் எவ்வளவு நன்றாக செய்கிறீர்கள் என்பதை பற்றியோ கவலைப்படாதீர்கள். தளர்த்த இடம் கொடுத்து உங்கள் உடலில் ஏற்படும் மாறுதல்களை கவனியுங்கள். வசதியாகவும் தளர்த்தியும் பயிற்சிக்குள் நீங்கள் மூழ்கியதும் மூச்சு விடுவதை கவனித்து தொடங்குங்கள். மெல்ல மூச்சு விடுவதற்கு, அதிலும் மூக்கால் மூச்சு விடுவதற்கு முயற்சியுங்கள். ஒவ்வொரு முறை மூச்சு விடும் பொழுதும் உங்களின் வயிறு எவ்வாறு ஏறி இறங்குகிறது என்பதை கவனியுங்கள். நீங்கள் மூச்சை வெளியே விட்டு காற்று வெளியேறுகையில் தளர்த்துக என்ற சொல்லை நினையுங்கள். ஒவ்வொரு முறை மூச்சை வெளியே விடும் பொழுதும் சற்று அதிகமாக தளர்த்தி இளைப்பாறிக் கொள்ள முயற்சியுங்கள். உங்கள் வலது கையில் தொடங்குங்கள். அதை முஷ்டியாக இறுக்கி பிடியுங்கள். இறுக்கி பிடியுங்கள். இறுக்கமாக இறுக்கமாக இருப்பதின் உணர்வை உணருங்கள்.
இப்பொழுது தளர்த்துங்கள். இறுக்குவதற்கும் தளர்த்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை கவனியுங்கள். தளர்த்தப்பட்டுள்ள கைகளின் உணர்வை கவனியுங்கள். இப்பொழுது உங்கள் இடது கையை எடுத்து அதை முஷ்டியாக இறுக்கி பிடியுங்கள். உங்களின் வலது கையை தளர்த்துங்கள். இறுக்கி பிடியுங்கள். இறுக்கமாக இறுக்கமாக இருப்பதை கவனியுங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். உங்கள் கையை முற்றிலும் தளர்த்திக் கொள்ளும்போது கையிலிருந்து இறுக்கம் வெளியேறுவதை கவனியுங்கள். உங்கள் மனத்தை மீண்டும் உங்களின் சுவாசத்தின் மீது திருப்புங்கள். நீங்கள் மூச்சை உள்ளும் வெளியுமாக விடும்பொழுது உங்களின் வயிறு எவ்வாறு ஏறி இறங்குவதை கவனியுங்கள். எதையும் முயற்சித்து பலவந்தமாக செய்யாதீர்கள். வெறுமனே மூச்சு உள்ளும் வெளியுமாக வந்து போவதை மட்டும் கவனியுங்கள். வெளியே மூச்சு விடுகையில் தளர்த்துக என்ற சொல்லை நினைத்து உங்கள் உடல் இன்னும் ஆழ்ந்த தளர்த்துதலுக்கு செல்ல அனுமதியுங்கள். உங்கள் மேற்கையில் உள்ள தசைகளை கவனிக்கத் தொடங்குங்கள். இரு முஷ்டியையும் இறுக்கி உங்கள் கைகளை தோள்பட்டையை நோக்கி கொண்டு வாருங்கள். முன்கையையும் மேற்கையையும் இறுக்கி அழுத்துங்கள். அப்படியே பிடித்திருங்கள். பிடித்திருங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். இறுக்கத்திற்கும் தளர்த்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை உங்கள் கைகளில் கவனியுங்கள். இறுதியாக உள்ள இறுக்கம் அனைத்தும் மெல்ல குறையட்டும். உங்கள் கரங்களை மேலும் மேலும் தளர்த்திக் கொள்ள விடுவதன் மூலம் வெளியேற்றுவதில் கவனம் வையுங்கள். இப்பொழுது உங்கள் தோள்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தோள்களை மேலேற்றி அவற்றை உங்கள் காதுகள் வரை இழுப்பதன் மூலம் தசைகளை இறுக்குங்கள். கைகளை தளர்த்தி வைத்துக் கொண்டு உங்களின் தோள்களை உயர்த்தி இறுக்குங்கள். இறுக்கமாக, இறுக்கமாக. இறுக்கம் எவ்வாறு உணரப்படுகிறது என்பதை கவனியுங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். இறுக்கம் வெளியேற அனுமதியுங்கள். முற்றிலும் தளர்த்தப்படும் பொழுது உங்கள் கைகள் மற்றும் தோள்களின் உணர்வை கவனியுங்கள். முற்றிலும் இறுக்குவதற்கும் தளர்த்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை கவனியுங்கள்.
வெளியே மூச்சு விடுகையில் தளர்த்துக என்ற சொல்லில் கவனத்தை செலுத்தி உங்கள் தோள்களை மேலும் மேலும் தளர்த்திக் கொள்ள வையுங்கள். இப்பொழுது உங்கள் கழுத்தின் பின்பகுதியில் கவனம் செலுத்துங்கள். தலையை பின்பக்கமாக தாழ்த்துவதன் மூலம் உங்கள் கழுத்தின் பின்பகுதியில் உள்ள தசைகளை இறுக்குங்கள். இறுக்கத்தை அப்படியே பிடித்திருங்கள். பிடித்திருங்கள். இறுக்கம் எவ்வாறு உணரப்படுகிறது என்பதை கவனியுங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். இறுக்கம் வெளியேற அனுமதியுங்கள். இறுக்கத்திற்கும் தளர்த்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை கவனியுங்கள். உங்கள் மூச்சு விடுவதில் கவனம் செலுத்தி தளர்த்தலை மேலும் ஆழ்ந்த நிலைக்கு செலுத்துங்கள். உங்கள் கைகள், கழுத்து மற்றும் தோள்கள் மேலும் மேலும் தளர்த்தப்படட்டும். உங்கள் விரல் நுனிகளின் வழியாக இறுக்கம் வெளியேறட்டும். இறுக்கம் அனைத்தும் மெல்ல வெளியேற அனுமதியுங்கள். இப்பொழுது உங்கள் தாடையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் கடிக்கும் பொழுது இருப்பது போல உங்கள் பற்களை இறுக்கிக் கொள்ளுங்கள். இறுக்கி பிடியுங்கள். தளர்த்துங்கள். அதனால் எவ்வாறு தொங்கி தளர்த்திக் கொள்ள ஏதுவோ அவ்வாறு உங்களின் தாடையை தொங்க விடுங்கள். இறுக்கம் தளரட்டும். இறுக்கத்திற்கும் தளர்த்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை கவனியுங்கள். இப்பொழுது உங்கள் நெற்றியில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தலைமுடியின் அடியில் உள்ள தோல் இறுக்கமாகும் அளவுக்கு உங்கள் புருவங்களை உங்கள் தலைமுடி வரை உயர்த்துங்கள். அப்படியே பிடித்திருங்கள். பிடித்திருங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். கண்களிடையே உள்ள சுருக்கம் மெல்ல தளர்வதை கவனியுங்கள். இறுக்கம் தளரட்டும். உங்கள் முகத்தில், தாடையில், உங்கள் கழுத்தில், உங்களின் கைகளின் வழியாக தளர்த்துதலின் உணர்வை கவனியுங்கள். மீண்டும் உங்கள் மூச்சு விடுதலை கவனிப்பதற்கு திரும்புங்கள். வெளிமூச்சு விடுகையில் தளர்த்துக என்ற சொல்லை நினைத்து தளர்த்தும் உணர்வை அனுபவியுங்கள். உங்கள் மூச்சு மென்மையாக உள்ளும் வெளியுமாக செல்ல விடுங்கள். ஒவ்வொரு முறை மூச்சு விடும் பொழுதும் மேலும் மேலும் தளர்த்திக் கொள்ளுங்கள்.
இப்பொழுது உங்கள் வயிற்றிலும் வயிறு மற்றும் அடி வயிற்று பகுதியிலும் உள்ள தசைகளில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் ஒரு குத்து வாங்கப் போவது போல கற்பனை செய்து கொண்டு உங்கள் வயிற்றை உள்ளும் மேலுமாய் இழுத்து பிடித்துக் கொண்டு வயிற்றை இறுக்குங்கள். உங்கள் முகம், கழுத்து, தோள்கள் மற்றும் கரங்களை தளர்த்திக் கொண்டு உங்கள் வயிற்றை இறுக்கி பிடியுங்கள். அப்படியே பிடித்திருங்கள், பிடித்திருங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். உங்கள் வயிறு முற்றிலும் தளர்த்திக் கொள்ளத்தக்கதாக மொத்த இறுக்கமும் மெல்ல தளரட்டும். நன்கு தளரட்டும். இறுக்கத்திற்கும் தளர்த்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை கவனியுங்கள். இப்பொழுது உங்கள் தொடைகளில் மற்றும் புட்டத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தொடைகளையும் புட்டத்தையும் சேர்த்து அழுத்துங்கள். உங்கள் உடலின் மேல் பகுதியை தளர்த்தி வைத்துக் கொண்டு அழுத்துங்கள். இறுக்கமாக, இறுக்கமாக. இப்பொழுது தளர்த்துங்கள். மொத்த இறுக்கமும் மெல்ல வெளியேறட்டும். மேலும் மேலும் தளர்த்தி ஓய்வாக உணரட்டும். ஓய்வான உணர்வு உடலெங்கும் பரவட்டும். இப்பொழுது உங்கள் கால்களில் கவனம் செலுத்துங்கள். கால் விரல்கள் மேல் நோக்கி பார்க்குமாறு பாதங்களை வளைத்து வைத்து கணுக்கால்களை வெளியே தள்ளி கால்களை உங்களுக்கு முன்பாக நேராக நீட்டி பிடியுங்கள். இறுக்கத்தை நிறுத்தி பிடியுங்கள். அதை இறுக்கி பிடியுங்கள். இப்பொழுது தளர்த்துங்கள். உங்களுடைய குதிங்கால்கள் தரையில் இருக்கட்டும். கால்களுக்கு எது வசதியோ அவ்வாறு அவைகள் இருக்கட்டும். மொத்த இறுக்கமும் உங்கள் கால்களின் தசைகள் மற்றும் தொடை வழியாக வெளியேறட்டும். ஓய்வான உணர்வு உடலெங்கும் மேலும் மேலும் பரவட்டும். எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அங்கேயே தளர்த்தி ஓய்வு கொள்ளும் உணர்வை உங்கள் உடல் அனுபவித்து மகிழ இடம் கொள்ளுங்கள். இறுக்கம் வெளியேற அனுமதியுங்கள். மேலும் மேலும் நீங்கள் தளர்த்தி ஓய்வாக உணரத்தக்கதாக உங்கள் முகம், கழுத்து, தோள்கள், கைகள், வயிறு மற்றும் கால்கள் வழியே இறுக்கம் வெளியேறுவதை கவனியுங்கள்.
தளர்த்தி ஓய்வாக உணருவதை மட்டுமே அனுபவித்து மகிழுங்கள். உங்கள் உடல் எவ்வாறு உணர்கிறது என்பதை கவனியுங்கள். உங்கள் உடலுக்கு அது சாய்ந்திருக்கும் தளத்திற்கு எதிராக ஏற்படும் உணர்வை கவனியுங்கள். விரைவில் நான் 4இலிருந்து 1 வரை எண்ண ஆரம்பிப்பேன். நான் 1 என்று சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் கண்களை மெல்ல திறந்து எழுந்திருப்பதற்கு தயாராகும் நேரம் வந்துவிடும். 4. நீங்கள் மிகவும் விழிப்பாய் இருப்பதற்கு தயாராகுகிறீர்கள். 3, 2. நீங்கள் மேலும் விழிப்பாய் இருப்பதாக உணர்கிறீர்கள். 1. நீங்கள் கண்களை திறக்கலாம். தளர்த்தி கொண்ட ஓய்வான உணர்வுடனும் விழிப்புடனும் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற நேரம் கொடுத்து மெல்ல எழுந்திருப்பதற்கு தயாராகலாம். நல்லது, நன்றாகவே செய்தீர்கள். இந்த செய்முறையை தினமும் ஒரு தடவை செய்து பழக வேண்டும் என்பதை நினைவில் வையுங்கள். இந்த பயிற்சி உங்களுக்கு உதவியாக இருப்பதற்கேற்ப இதில் நீங்கள் நன்கு தேர்ச்சி பெறுவதற்கு 2 வாரங்கள் எடுக்கலாம். சிலர் இந்த பயிற்சிகள் மற்றவற்றை விட உபயோகமாக இருப்பதாக கண்டுள்ளார்கள். இந்த முறையை பயன்படுத்தி தளர்த்தி ஓய்வெடுப்பது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் வேறு வழி உங்களுக்கு பொருத்தமாக இருக்கலாம். வேறு வழிகளில் ஓய்வு கொள்வது பற்றி மேலதிக விவரங்களை இந்த டிவிடியுடன் இணைக்கப்பட்டுள்ள சிற்றேட்டில் பட்டியலிடப்பட்டுள்ள புத்தகங்களில் காணலாம்.